சந்திப்பில் நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நேற்று நம்முடைய மத்திய அரசு சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 2019 பாராளுமன்றத்தில் நாம் கொண்டு வந்த சட்டம், அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து நேற்று அதற்கான ஃபார்ம் எல்லாம் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும், யார் அப்ளை பண்ணணும், யாருக்கிட்ட அப்ளை பண்ணணும், அதெல்லாம் கூட நாம் பார்த்திருக்கின்றோம். அதன் பிறகு வழக்கம் போல தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகள் இது என்னன்னே தெரியாம, இது என்னன்னே புரியாம அவர்களாக ஒரு யூகம் வைத்துக் கொண்டு அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்களோட பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் நீளமான ஒரு பேச்சு தான், கொஞ்சம் டைம் எடுத்து அதை சொல்லணும். அண்ணா கட்சிக்காரங்களா கொஞ்சம் நவருங்க அண்ணே, பண்ணாதீங்கண்ணா தலைவா, அதெல்லாம் பத்திரிகையாளர் ஏரியா, இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வாங்கண்ணா தலைவா, இந்த பக்கம் வாங்க அண்ணா, இந்த பக்கம் வந்துருங்க அண்ணா, கட்சிக்காரங்களா கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க, சூப்பர், அப்படி வாங்க அண்ணா தலைவா, நீங்களும் வாங்க தலைவா, அப்படி வாங்க, ரைட், அந்த பக்கம் போகாதீங்கண்ணா. இதுக்கு ஒரு நீண்ட நெடிய விளக்கம் தேவைப்படுகிறது. காரணம், எதற்காக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேர்தல் அறிக்கையில குடியுரிமை திருத்த சட்டம் நாம் கொண்டு வருகின்றோம் என்று எதற்காக மக்களுக்கு நாம் சொன்னோம், எதற்காக கொண்டு வந்தோம், நேற்று எதற்காக அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். நமக்கு தெரியும், இந்தியாவை பொறுத்தவரை குடியுரிமை என்பது இரண்டு வழியில் நமக்கு கிடைக்கும். ஒன்று இங்கே பிறப்பதன் மூலமாக, இன்னொன்று வழித்தோன்றல் மூலமாக. Citizenship by birth, citizenship by descent. இந்த இரண்டு தான் இந்தியாவினுடைய குடியுரிமையை தீர்மானிக்கும். பிறப்பின் மூலமாக சிட்டிசன்ஷிப் பை பர்த், இது நமக்கு எப்ப அரசியலமைப்பு சட்டம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அமலுக்கு வந்ததோ 26 ஜனவரி 1950 1987 ஜூலை 1ஆம் தேதி வரை இந்தியாவிலே யார் பிறந்திருந்தாலும் கூட அவருக்கு நேரடியாக குடியுரிமை. 1987 2003 வரை, 1987 2003 வரை அவர்களுடைய இரண்டு தந்தை தாய் இருவருமே இந்தியாவிலே பிறந்திருந்தால் குடியுரிமை. 2003 இப்ப வரைக்கும் தந்தை தாய் இருவரும் இந்தியாவிலே பிறந்திருந்தால் கூட நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்தியாவிலே குடியுரிமை என்பது கல்லிலே எழுதப்பட்ட விதி கிடையாது. It is not written in stone. அப்பப்ப நம்ம தேவைக்கேற்ப வேறு வேறு அரசியல் கட்சிகள் மக்களுக்கு வாக்குறுதிகளாக கொடுத்து அல்லது ஆட்சிக்கு வந்த பொழுது நம்முடைய குடியுரிமை சட்ட திட்டங்களை மாற்றி இருக்கிறோம். நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது ஏதோ வந்து ஒரு வரியில அரசியல் கட்சிகள் கொடுப்பது போல ஒரு வரியில கொடுக்கக்கூடிய அறிக்கை அல்ல. இதற்கு பெரிய காரணம் இருக்கு, பெரிய சரித்திரம் இருக்கு. இதையெல்லாம் கடந்து 2019 மறுபடியும் ஒரு முறை நம்முடைய இந்தியாவுடைய பக்கத்து நாடுகள் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் மூன்று நாடுகள் தங்களை இஸ்லாமிய ரிபப்ளிக் நாடுகளாக அறிவித்திருக்கின்றார்கள்.
அந்த மூன்று நாட்டில் இருக்கக்கூடிய ரிலீஜியஸ் மைனாரிட்டி, அங்கு இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பாரசீகர்கள், பார்சி, சீக்கியர்கள், ஜெயின் கம்யூனிட்டி, அங்க இருக்கக்கூடிய புத்திஸ்ட் கம்யூனிட்டி, இவங்கெல்லாம் மைனாரிட்டி கம்யூனிட்டி. ஸோ இவர்கள் அங்கிருந்து ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன், அதாவது மதத்தின் காரணமாக யாருக்கெல்லாம் அங்கே சில சலுகைகள் மறுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் எல்லாம் வேறு வேறு காலகட்டத்தில் நம்ம நாட்டுக்குள்ள வந்துட்டாங்க. நாட்டுக்குள்ள வந்து அங்கங்க அகதிகளை போல ரெஃப்யூஜி கேம்ப்ல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு குடியுரிமை சட்டம் கொடுப்பதற்காக 2019 கொண்டு வந்தோம். என்ன சிஸ்டமுங்க? இந்தியாவை பொறுத்தவரை நம்ம எல்லோருக்கும் தெரியும், we are not a signatory United Nations Convention on Refuge 1951, 1967 சட்டத்திற்கு இந்தியா கையெழுத்திடவில்லை. அப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெஃப்யூஜி, மைக்ரண்ட் யாராவது ஒருத்தர் இந்தியாவுக்குள்ள தப்பிச்சு வந்திருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு ஐநா சபையினுடைய நம்முடைய நாட்டில் இருப்பாங்க. அந்த நாட்டில் பிரச்சனை முடிந்த பிறகு அவர்கள் திரும்ப செல்ல வேண்டும். இதுதான் இந்தியாவுடைய பாலிசி. இப்ப வேறு ஒரு மேற்கத்திய நாடுகளோ ஐரோப்பிய நாடுகளோ போல அகதிகளாக வந்தாங்கன்னா அங்கே குடியுரிமை உடனடியாக கொடுப்பதற்கு சிறப்பு சட்டம் இல்லை. அதுவும் அகதிகளாக வந்தவர்கள் இந்தியாவிலே குடியுரிமை பெற வேண்டும் என்றால் 14 ஆண்டுகள்ல 11 ஆண்டுகள் இந்தியாவிலே வசித்திருக்க வேண்டும். அகதிகளா இந்தியாக்குள்ள வந்துட்டாங்க, 14 வருஷம் மொத்தமா இருக்கிறாங்க, 11 வருஷம் இந்த மண்ணில் இருந்திருந்தா அவர்கள் இயற்கையாகவே அவர்களுக்கு குடியுரிமை கிடைக்கும், யாராக இருந்தாலும். ஆனா நம்முடைய இந்த 6 மதத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பாரசீகர்கள், சீக்கியர்கள், ஜைனவர்கள், புத்தர்கள் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்களோ இவர்கள் 2014 டிசம்பர் 31க்குள்ள இந்தியால வந்துட்டாங்கன்னா அவர்கள் 14 ஆண்டுகள் வெயிட் பண்ண வேண்டாம், 11 ஆண்டுகள் இந்தியால வசிக்க வேண்டாம், 5 ஆண்டுகள் போதும் என்பதுதான் குடியுரிமை திருத்த சட்டம். 2019 கட் ஆஃப். 5 வருஷம் இந்தியால வாழ்ந்திருந்தால் போதும், 11 வருஷம் அவங்க வாழ வேண்டாம். சிறப்பு சட்டமாக 5 ஆண்டுகள் வசித்திருந்தால் போதும், அவர்கள் இந்தியாவினுடைய குடிமக்களாக ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி, ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நாம் குடியுரிமை கொடுப்போம். இன்னைக்கு நம்முடைய உள்துறை அமைச்சகம் 2021 2022 ஆனுவல் ரிப்போர்ட்ல சொல்றாங்க, இதுவரை 1414 பேர்த்துக்கு நம்ம குடியுரிமை கொடுத்திருக்கின்றோம். நம்முடைய நாட்டில் 2019க்கு பிறகு 1414 பேருக்கு நாம் குடியுரிமை கொடுத்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த 3 நாட்டிலிருந்து வந்திருப்பவங்களுக்கு. அப்ப எங்களுடைய முதல் கேள்வி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி பொத்தம் பொதுவா ஒரு அறிக்கையை விடாம இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துல என்ன தப்ப நீங்க கண்டுபிடிச்சீங்க, எந்த பாயிண்ட்ல, எந்த செக்ஷன்ல 39 பக்கம் நேற்று வெளியிட்டிருக்கின்றோம். இதற்கு இந்தியாவினுடைய குடியுரிமை அந்தஸ்து திட்டம் பலமுறை மாற்றி இருக்கின்றோம். காங்கிரஸ் ஆட்சியில மாத்தி இருக்கு.
2005ல பாகிஸ்தான் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்தியர்கள் ஓசிஐ கார்டு இல்லைன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு எங்களுடைய கேள்வி யாருக்கு எதிரானது என்பதை எதிர்க்கட்சி நண்பர்கள் சொல்லணும். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல ஐயோ நாங்க இதுக்கு எதிரினா யாருக்குங்க நீங்க எதிரி? இதுல எந்த சட்டம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை பறிக்க போகின்றது என்று எந்த வார்த்தை சொல்லுது? நேற்று நாம கொடுத்திருக்கக்கூடிய 35 பக்கத்துல எந்த பாயிண்ட் சொல்லுதுங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரனோ சகோதரியோ அவருடைய குடியுரிமையை நாம் எடுப்போம் என்று எங்கே சொல்லி இருக்கின்றோம். குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் தான் குடியுரிமை திருத்த சட்டமோ தவிர குடியுரிமையை எடுப்பதற்கான சட்டம் இல்லை. அதனால் நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் மூலமாக நம்முடைய சகோதர சகோதரிகள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். 11 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியவர்கள் இப்பொழுது 5 ஆண்டுகள் காத்திருக்க போகின்றார்கள். இன்னைக்கு இரண்டாவது கேள்வி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அகதிகள், ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜி, அவர்களுக்கு நம்முடைய நிலைப்பாடு என்ன? 1986ல உள்துறை அமைச்சரவை ஒரு கடைசியா ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் ஜிஓ போட்டிருக்காங்க, கவர்மெண்ட் ஆர்டர். அதைத்தான் இன்னைக்கு தமிழக அரசு பின்பற்றுறாங்க. அதாவது இலங்கையிலிருந்து யார் அகதிகளாக வந்திருக்கின்றார்களோ அவர்கள் இந்தியாவை பொறுத்தவரை 1951, 1967 அகதிகளுக்கான ஐநா சட்டத்தை நாம் பின்பற்றப் போவது கிடையாது. பிரின்சிபல் ஆஃப் நான் ரிஃபுவல்மெண்ட் என்கின்ற சட்டத்தை பின்பற்றப் போகின்றோம். அப்படின்னா என்ன அர்த்தங்க? அவர்கள் எப்ப இலங்கையில பிரச்சனை சுமூகமாக தீர்கிறதோ அப்ப திரும்ப போயிடணும் அப்படிங்கறத 1986ல எடுக்கப்பட்ட நிலைப்பாடு. அன்னைக்கு திமுக அரசியல் இல்லைங்களா நாராயண சார்? அரசியல் இருந்தாங்க, திமுக ஆட்சியில் இல்லையா? அன்னைக்கு மத்திய அரசு 1986ல கொடுத்த ஜிஓ தான் இன்னைக்கு பின்பற்றுறோம். பிரின்சிபல் ஆஃப் நான் ரிஃபுவல்மெண்ட், அதாவது இலங்கையில எப்ப இயல்பு நிலை திரும்புகிறதோ அன்னைக்கு இந்த சகோதர சகோதரிகள் செல்வார்கள். அதை தாண்டி அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. 11 ஆண்டுகள் யார் இந்தியாவிலே வசித்திருக்கின்றார்களோ அகதிகளாக வந்தவர்களுக்கு குடியுரிமை நம்முடைய 13வது அமெண்ட்மெண்ட்டை நடைமுறைப்படுத்துங்க. குறிப்பா எல்லா இடத்திலும் கூட பொலிட்டிக்கல் பவரை திரும்ப அந்த மாகாணத்துக்கு கொடுங்க, பினான்சியல் பவரை கொடுங்க, இயல்பு நிலைக்கு கொண்டு வாங்க. திரும்ப இங்க யாரெல்லாம் இதற்கு முன்பு நம்முடைய வேறு வேறு அக்ரிமெண்ட் சாஸ்திரி பேக்ட்ல யாரையெல்லாம் குடியுரிமை கொடுத்து நாம் எடுத்துக்கொண்டோமோ லட்சக்கணக்கான நம்முடைய சகோதர சகோதரிகளை குடியுரிமை கொடுத்து எடுத்துக்கிட்டோம். அது இந்தியாவும் இலங்கையும் போட்ட ஒப்பந்தம். அதை தாண்டி குறிப்பாக 1983லிருந்து 2009 வரை யுத்த காலகட்டத்தில் எந்த சகோதர சகோதரிகள் வந்திருக்கின்றார்களோ, 11 ஆண்டுகள் நம்முடைய மண்ணில் யார் தங்கியிருக்கின்றார்களோ அவங்களுக்கு குடியுரிமை சட்டம் கொடுத்திருக்கின்றோம். இன்னைக்கு அதை தாண்டி கிடைக்காதவங்க கேஸ் இருக்கு, பாஸ்போர்ட் பிரச்சனை, அவங்களுடைய அப்பா அம்மா எங்க பிறந்தாங்கன்னு அவங்களால சொல்ல முடியல, அவங்களுடைய ஆன்டிசிடென்ட்டை ப்ரூவ் பண்ண முடியல, அவர்களுக்கும் ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அதனால் தமிழகத்தில் இன்னைக்கு அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய பெரிய பாவம், மக்களை குழப்பி திசை திருப்பி எதையுமே பேரு அமைச்சர் எங்க வந்தேன்னு ஒரு 4 பேர்த்த அட்டஸ்டேஷன் வாங்குங்க. 2014 பின்னாடி எங்க ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஹரியானா, பஞ்சாப், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஹரியானா, பஞ்சாப், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், டெல்லி, மகாராஷ்டிரா.
இந்த பகுதிகளில் 31 மாவட்டத்தில் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கும் உள்துறை செயலாளருக்கும் மத்திய அரசு ஒரு சிறப்பு அந்தஸ்தாக உங்க மாவட்டத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த 3 நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய அகதிகளுக்கு நீங்க குடியுரிமை கொடுக்க சொல்லி நம்ம சொல்லி இன்னைக்கு அந்த 9 மாநிலத்தில் 31 மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு குடியுரிமை கொடுத்தாகி விட்டது. அதனால் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். It's a system, it's a process. இது வந்து நாம குடியுரிமை நம்முடைய சட்டத்தை அமெண்ட் பண்ணியிருக்கோம், அதற்கு நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்கோம். இது யாருக்கும் 1% எதிரானது கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமியருக்கும் அவர்களுடைய குடியுரிமையை பறிப்பதற்கான சட்டம் இல்லை, குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம். இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல ஒரு சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ண முடியாது. நீங்க 1414 ஆட் பண்ணலாமா தவிர ஒருத்தருடைய குடியுரிமையை பறிக்க புள்ளி விவரத்தின்படி 1,98,665 பேர் இந்தியாவில் அகதிகளா இருந்தாங்க. இன்னைக்கு 2022 புள்ளி விவரத்தின்படி 4,05,000 பேர் இருக்காங்க. 4,05,000 பேர் இந்தியால தன்னை அகதி என்று சொல்லி இருக்கின்றார்கள். அவர்கள் 11 ஆண்டுகள் இந்தியாவிலே வசித்தால் நேரடியாக குடியுரிமை. இந்த 3 நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு வந்திருந்தால் அவர்களுக்கு 5 ஆண்டுகளிலே குடியுரிமை. அதனால் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் முதலமைச்சராக இருந்து பொய் பேசி மக்களை திசை திருப்பி குழப்புவதை விட அவர் சொல்லணும், எங்க தப்பு நாங்க பண்ணிருக்கோம், எந்த பாயிண்ட் தப்பு, இல்ல இந்த ஃபார்மேட் தப்பு அப்படின்னு அவர் சொல்லணும். ரெஃப்யூஜி அகதிகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய 22 மொழியில ஒரு மொழி பேசணும். அது ஒரு முக்கியம். இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய ஒரு முக்கியமான அம்சம் ஸ்கெடியூல்டு 8, 8வது அட்டவணையில் இருக்கக்கூடிய 22 இந்திய மொழியில ஒரு மொழியை பேசணும். அது உங்களுக்கு தெரியும். அசாமீஸ்ல இருந்து தோக்ரி வரை ஒரு மொழி பேசி இருக்கணும். இந்த சட்டமும் பாத்தீங்கன்னா எளிதா இல்லைங்க. அந்த ஃபார்மேட்லாம் ஃபில் பண்ணணும். இங்க இந்தியால எங்க இருக்காங்க, அவங்க அப்பா அம்மா எந்த ஊர்ல பிறந்தாங்க, இந்தியாவுக்கு எப்ப வந்தாங்க, இதை அட்டஸ்ட் பண்ணணும் தாசில்தார். அதன் பிறகு அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியரும் உள்துறை செயலாளர் இதை முடிவெடுத்து குடியுரிமை கொடுக்கிறார். இதை வந்து முதல்ல நம்முடைய நண்பர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று விரும்பினோம். அதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு. அதை தாண்டி உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குங்கன்னா நீங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்முடைய அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி அதனுடைய நிறுவன தலைவர் அண்ணன் நாட்டாமை சரத்குமார் அவர்கள் தன்னுடைய கட்சியை முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சியோடு இணைத்து தொண்டர்கள், தலைவர்கள், மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிருக்கிறாங்க. தேசிய நீரோட்டத்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று விரும்பி வந்திருக்கின்றார்கள். அதனால் அண்ணன் சரத்குமார் அவர்களை மறுபடியும் வரவேற்று, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்களை மறுபடியும் வரவேற்று, இது பாரதிய ஜனதா கட்சியை இன்னும் பெரிதாக்கி இருக்கிறது, நம்முடைய குடும்பம் இன்னும் பெரிதாகி இருக்கிறது. அண்ணன் சரத்குமார் அவர்கள் சொல்வது போல 2026 தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம். 2024 modi ஐயா 400 எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அமர்வார். தமிழகத்திலிருந்து அதிகப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் அனுப்பி வைப்போம் என்பதை இந்த இணைப்பு நிகழ்வு மற்றும் ஒரு முறை உறுதி செய்திருக்கிறது.
சார், கூட்டணி பேச வந்தாரு.
ஆனா சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் முடிச்சிட்டீங்கன்னா கூட்டணிக்கு வர்றோம்.
சார், ஒரே நிமிஷம் சார். அதாவது மலையக தமிழர்களுக்கு தான் ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டு கொஞ்சம் பேரை ஸ்ரீலங்காவும் கொஞ்சம் பேரை இந்தியாவுக்கும் அனுப்பிட்டாங்க. அவங்களுக்கு தான் இங்க வந்து குடியுரிமை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுல இப்போ அகதிகளா இருக்காங்க. கும்மிடிப்பூண்டியில ஆரம்பிச்சு திருச்சி வரைக்கும் ஏகப்பட்ட ரெஃப்யூஜி கேம்ப் இருக்கு. ஸோ அங்க உள்ள தமிழர்கள் 2009ல இருந்து இப்போ வரைக்கும் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு நீங்க இந்த சிட்டிசன்ஷிப் கொடுப்பீங்களா?
பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய நிலைப்பாடு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய அகதி சொந்தங்கள் எல்லோருக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு விரைவாக குடியுரிமை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
மீட் பண்ணவே இல்லையே.
அண்ணன் சொல்வது போல நிறைய பேர்த்துக்கு குடியுரிமை கிடைத்திருக்கிறது. 11 ஆண்டுகள் இந்தியாவில் யார் வசித்திருக்கிறாங்களோ கொடுத்து. அண்ணா, இந்த ஆக்டே ரொம்ப தெளிவா இருக்கு. இஸ்லாமிஸ்ட் ரிபப்ளிக், அதாவது தன்னுடைய இஸ்லாமிய நாடாக சொல்லி பாகிஸ்தான்ல ஒரு ஹிந்து திருமணம் இன்னைக்கு சட்டத்திற்கு புறம்பானதுன்னு இருக்கு. பாகிஸ்தான்ல பல பிரச்சனைகள் இருக்கு. அதே பிரச்சனை சிறு சிறு அளவுல பங்களாதேஷ்ல இருக்கு. பெரிய அளவு வந்து அகதிகளை போல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எதுவுமே இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜி நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு கேம்ப்ல இருந்து வெளியே வரலாம், வேலைக்கு போலாம். 51 67 நம்முடைய கையெழுத்தின்படி யாருக்கும் ஆட்டோமேட்டிக்கா ஒரு ரெஃப்யூஜி அகதிகளுக்கு நாம் குடியுரிமை கொடுப்பது கிடையாது. இன்னைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடு தெளிவா இருக்கும். அதாவது யாரெல்லாம் இங்கே வந்திருக்கின்றார்களோ சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு 11 ஆண்டுகள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு கொடுக்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிபெட், இப்ப நார்த் இந்தியாவுக்கு போனா டிபெட்டுக்கு இதே பிரச்சனை தான். டிபெட்டியன் ரெஃப்யூஜி, டிபெட்ல இருக்கக்கூடிய அவர்களுக்கும் இதே பிரச்சனை தான் இருக்கு. அதனால் நாம் ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம். மதத்தின் அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய மனிதர்களை யார் அவங்கள பெர்சிக்யூட் பண்றாங்க, அவர்களுக்கான சிறப்பு சட்டம் இது. அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். யாருக்கும் எதிரானது இது கிடையாது. நீங்க கேட்டது போல மலையக தமிழ், ஆனா அதை பண்ணது யாருங்கன்னா மலையக தமிழ ஆரம்பிச்சது சுதந்திரம் கிடைத்த உடனே இலங்கையில ஒரே உரிமையை பறிச்சுட்டாங்க இலங்கையில. அதுவரை இலங்கையினுடைய குடியுரிமை இருந்தவர்கள் சுதந்திரம் கிடைத்த ஒரு வாரத்துக்குள்ள குடியுரிமை பறிக்கப்பட்டது. அதற்கு அப்பவே தமிழ்நாட்டில் காமராஜர் ஐயா இருந்தாங்க, சாஸ்திரி ஐயா இந்தியாவுடைய பிரதமராக இருந்தாங்க. அங்க இலங்கை அதிபரோடு சிறப்பாக ஒரு சட்டம் போட்டு தமிழகம், கேரளா, கர்நாடகா, குறிப்பாக இந்த 3 மாநிலத்திற்கும் அவரை திரும்ப கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள் அங்க மறுபடியும் அவங்களை ரீசெட்டில்மெண்ட் பண்ணி அவர்களுக்காக டான்டி போன்ற நிறுவனங்கள் ஆரம்பிச்சு அவர்களுக்கு நாம் உத்தரவாதம் உறுதிமொழி கொடுத்து கூட்டி வந்திருக்கின்றோம். அது வந்து முற்றிலும் வேறு. ஏன்னா அவர்களுக்கு குடியுரிமை பறிக்கப்பட்டது.
1948 அவங்களுக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு மலையக தமிழர்களுடைய குடியுரிமை பறிக்கப்பட்ட பொழுது அதற்கு தீர்வு. ஆனால் நீங்க கேட்கறது ரெஃப்யூஜி, யார் அங்கே அகதிகளாக வந்திருக்கின்றார்களோ, இரண்டும் வேற வேற கேட்டகரிங்க.